அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Dhinam Oru Thagaval வாயிலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப அற்புதமான எளிமையான பதிவு. பல நாள் பல வருஷமாக ஒரு விஷயத்தை நம்ம நினச்சிட்டே இருக்கோம். அதுக்காக நிறைய பரிகாரம் கூட பண்ணிட்டோம், கோவில் பண்ணிட்டோம், ஸ்லோகம் சொல்லிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். ஆனால் அந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்கிறதுக்கு ரொம்ப வந்து ஏதோ ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நான் நினச்சி நினச்சிங்கன்னா உங்களுக்கான பதிவு தாங்க இது. இது வந்து ரொம்ப ரொம்ப கணபதியோட ரொம்ப எளிமையான ஒரு பதிவு. அதாவது உங்கள் நீங்கள் என்ன வேணுமோ, உங்களுக்கு என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ, உங்களுடைய நியாயமான தார்மீகமான ஆசைகள் நிச்சயம் நிறைவேறும். இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, குளிச்சுட்டு காலையில் காலை அல்லது மாலை எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். இருபத்தி ஒரு நாள் இருபத்தோரு முறை பிள்ளையாரை நம்ம அந்த கோவிலை சுற்றி வரணுங்க. அவ்வளோதான். அந்த பிரதட்சணம் பண்ணணும், இவ்வளோதான். ரொம்ப ரொம்ப எளிமை. இதுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது நெய் விளக்கு ஏற்றணுமா, இல்லை ஸ்லோகம் சொல்லணுமா, அந்த ஃபார்மாலிட்டிலாம் எதுவுமே கிடையாதுங்க. இருபத்தி ஒரு நாள் காலை அல்லது மாலை எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு ஒரு நாள் ஒரு நேரம் நம்ம காலையில் பண்ணியிருப்போம், அடுத்த நாள் நமக்கு ஏதாச்சும் ஒரு வேலை பிஸியாக இருந்திருப்போம், டைம் இருக்காது. அப்போ அடுத்த நாள் வந்து நீங்கள் திருப்பி ஈவினிங் பண்ணிக்கலாம், மாலையில் பண்ணிக்கலாம். அது மாதிரி எப்போ வேணாலும் உங்கள் கம்ஃபர்டபுள் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிள்ளையார் கோவிலும் சரி, இன்றைக்கி ஒரு கோவில் பண்ணிட்டோம், அடுத்த நாளைக்கு அந்த இடத்துக்கு நம்மளால் போக முடியல, வேறு எங்கேயோ இருக்கோம், இல்லை ஆஃபீஸ் மீட்டிங் வேறு எங்கேயோ ஒரு ஊர்லேயே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பக்கத்தில் என்ன கோவில் இருக்கோ நீங்கள் அந்த கோவிலை இருபத்தி ஒரு முறை நீங்கள் வலம் வரலாம். ரொம்ப ரொம்ப எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் பாருங்கள். அதாவது நமக்கு எந்தவித கஷ்டங்களும் கொடுக்காத ரொம்ப எளிமையான பரிகாரம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஆனால் இதில் ஒரே ஒரு கண்டிஷன் தான், உணவு பழக்க வழக்கங்கள் மட்டும் நீங்கள் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அதாவது கண்டிப்பாக அந்த இருபத்தி ஒரு நாளைக்கு நான்வெஜ் சாப்பிடவே கூடாது. அது மாதிரி இருபத்தி ஒரு நாள் இருபத்தோரு முறை நீங்கள் செஞ்சு மட்டும் பாருங்களேன், எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் உங்களுடைய சங்கடங்களையும் உங்களோட வாழ்க்கையில் நிச்சயம் நம்முடைய கணபதி வந்து அதை உடச்சி உங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக நல்ல நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய தார்மீக ஆசைகள் நிச்சயமாக நிறைவேறுங்க. செஞ்சு பாருங்கள், அனைவரும் கண்டிப்பாக அதுக்கு பலன் பெறுவீங்க. இதை வந்து இது யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு உபயோகமான ஒரு ஆளுக்கு நிச்சயமாக நீங்கள் ஷேர் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் ஒளியேற்றணும்னு சொல்லிட்டு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.